யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி சனி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், தாய் பாசம் மிகுதியாக உள்ளவர்கள், குடும்பத்து மேலே அக்கறை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடிய நபர்கள், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்பயுமே வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். பேச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக பேசக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்க கிட்ட வாய் கொடுத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு முடிவுக்கே வர முடியாது. அவங்க தான் ஜெயிப்பாங்க கடைசியில். ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ரகசியம் கறக்கவே முடியாது. எங்கேருந்தோ ஆரம்பித்து எங்கேயோ முடிக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. சிரித்து சிரித்து பேசியே மழுப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரகசியமான நபர்கள் இவங்க. வந்து பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து முனைப்போடு இருக்கக்கூடிய நபர்கள். நாட்டுப்பற்று அப்படின்றது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். முற்போக்கு சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். போலி விஷயங்களை வந்து நம்பவே மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் தான் நம்புவேன் அப்படின்னு நிற்கக்கூடியவங்க. இதிகாசம் சார்ந்த விஷயங்களெல்லாம் அலசி ஆராயக்கூடிய நபர்கள். கடவுள் பக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ராகு சேர்க்கை இல்லாத பட்சத்தில் கடவுள் பக்தி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். ராகுவுடைய தன்மை குருவோடு சேர்ந்து குரு நீசம் பெற சமயத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பக்தி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் குறைவாகி கடவுள் இல்லைன்னு டிபேட்டுக்கு போகிற அளவுக்கு இவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்க பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேச்சுமே அளவுக்கு அதிகமாக பேசக்கூடிய நபர்கள். நட்பு வட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பேசி பேசியே ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. எப்பயும் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள், சதா சிரித்து பேசக்கூடிய நபர்கள், ரொம்ப காமெடி டைப்பாக இருக்கக்கூடிய நபர்களும் சொல்லலாம். இவங்க வந்து நல்ல மனிதர்கள் அப்படின்ற பேர் வாங்குவாங்க. ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர்கள். யாருக்கு உதவினாலும் அவங்க உடல் உழைப்பாலேயே உதவி செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள். நேரம் காலம் பார்த்து உதவி செய்யணும் அப்படின்ற தாட்லாம் இவங்களுக்கு இருக்காது. எப்பயுமே அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் ஓடி போய் நிற்கக்கூடிய நபர்கள் தான். நல்ல மனிதர்கள் அப்படின்னு பேர் வாங்கக்கூடியவங்க. பெரியவங்க கிட்ட ரொம்ப மரியாதை செலுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பின்னாடியும் ஒருத்தங்களை தரக்குறைவாக பேசக்கூடாத ஒரு நபர்கள் இவங்க. அதாவது பின்னாடி இவங்களை வந்து கொஞ்சம் தரக்குறைவாக பேசிட்டு நேரில் வந்து மதிப்பு மரியாதையோடு நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி கேரக்டர் இவங்க இருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய இடத்துல வேலை பார்க்குற ப விஷயம் நிறையவே இருக்கும். குருவுடைய ஆட்சி வீட்டில் இருக்கிற காரணத்தினால நிறைய அட்வைஸ் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது நட்பு விஷயமா இருந்தால் கூட அவங்க கூட பழகிட்டு இருக்க ஒரு மூணு பேர்னா அந்த மூணு பேரில் இவங்க அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு வந்து அட்வைஸ் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். சுக்கிரன் நீசம் அடையாத பட்சத்தில் இவங்களுக்கு வருமானத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. மக்கள் நிறைய கூடுற இடத்துல தான் இவங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இவங்க வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இவங்க வேலை பார்க்குறது. சனியுடைய நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால இவங்களுக்கு நியாயம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். யாருக்குமே பாரபட்சம் பார்க்காம நியாயமாக பதில் சொல்லக்கூடிய நபர்கள். ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே இவங்களுக்கு கரெக்டாகவே வரும். சின்ன சின்ன தடைகள் வாழ்க்கையில் உண்டு. அதாவது இந்த ராசியில் புதன் வந்து நீசம் பெற காரணத்தினால நண்பர்களால் இவங்களுக்கு எதுவும் பெரிய நன்மைகள் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க தான் நண்பர்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. அவங்களால இவங்களுக்கு தொல்லைகள் வேணால் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பண ரீதியான விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் நீசம் பெறக்கூடிய ராசி, அதாவது உங்கள் பிறப்பு கட்டங்களில் வந்து புதன் நல்ல நிலைமையில் இருந்தாலும் கூட அந்த ராசிக்குண்டான தன்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் நீச்சம் பெறும். இந்த காரணத்தினால செலவுகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான தன்மையும் உண்டு. பந்தாவாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர்கள், அதாவது ரெண்டு பேர் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அவங்களுக்கு முன்னாடி நம்ம செலவு செய்யலாம் அப்படின்னு போட்டி போட்டு செலவு செய்யக்கூடிய ஒரு நபர், நியாயமான மனிதர், குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர், குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரதுக்காக முனைப்போடு செல்லக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களும் ஒழுக்க சீலர்களாக இருப்பாங்க, ரொம்ப நியாயவாதிகளாக இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய இடத்துல தான் அளவுக்கு அதிகமாக வேலை பார்க்குற தன்மை இவங்களுக்கு இருக்கும். இவங்க எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் இவங்க அந்த தானுண்டு தான் வேலையுண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் வேலையில் எந்த முரண்பாடுகளும் வச்சுக்க மாட்டாங்க. இன்றைக்கி கொடுத்த வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போகக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. அவங்க அந்த ஒழுக்கம் அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க பேச்சுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையும் எளிமையும் இருக்கும். ரொம்ப யதார்த்தமான வாதிகளாக இருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை இருக்கும். உதவி செஞ்சு மாட்டிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். ஈஸியாக ஏமாறுவாங்க. சின்ன சின்னதாக புகழ்ந்து பேசினா டக்குன்னு ஏமாறக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பிறக்கிற திசை அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி திசையில் பிறக்கக்கூடியவங்க. சனி திசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது வருஷம் கையில் இருப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் அடுத்து புதனுடைய தசை வந்துடுது. இந்த புதன் தசை வந்து ஒரு நமக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வயசு வரைக்குமே அந்த புதன் தசை போகிற காலகட்டத்தினால படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நல்ல படிப்புக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதன் அஸ்தங்கமாகி இருக்கிற பட்சத்தில் படிப்பு ஆவரேஜான படிப்பில் நம்ம நிறுத்தி வைக்கிறதுக்கு உண்டான தன்மையும் இருக்கும். இள வயசில் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குடும்ப பாரத்தை தன் தலையில் போட்டு சுமந்துட்டு முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற முனைப்போடு போகக்கூடிய நபர்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உத்திரட்டாதியில் பிறந்தவங்க குடும்பத்துக்காக போராடி வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அப்படின்றது வரமாக கிடைக்கக்கூடியது. ஒரு முப்பது நாற்பது வயசில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியில் இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. சுக்கிரனுடைய தசை போகிற சமயத்தில் நிறைய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். பிறப்பு தசை சனி அப்படின்ற காரணத்தினால ஒரு ஒன்பது வருஷம் கையில் இருந்தாலும் அடுத்து புதன் தசை ஒரு பதினேழு வருஷம். ஸோ இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் நமக்கு இந்த தசை போகிறது அப்படின்னு சொல்லலாம். படிப்பு, கரியர் எல்லாத்தையுமே இந்த தசையில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும். சிலருக்கு அந்த புதன் தசையிலே திருமண பாக்கியமும் கிடைக்கும். பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கேது தசை ஆரம்பிக்குது இல்லையா, அந்த கேது தசையில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா சின்ன சின்ன சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் வந்து முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. கேது தசையில் வந்து நல்ல புக்திகள் போகிற காலகட்டங்களில் திருமணம் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா கேது தசைக்கு முன்னாடியே திருமணம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கும். சுக்கிர தசை ஆரம்பிக்கிற சமயத்தில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து கன்னி வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் அதற்கான தகுந்த பரிகாரங்கள் செஞ்சு உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கோங்க.
நிறைய பேருக்கு வந்து நம்ம நல்ல விஷயங்கள் சொல்லும் பொழுது எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிறப்பு கட்டத்தில் சுக்கிரன் நீசம் அடைந்திருக்கும், புதன் நீச்சமாகி இருக்கும். இந்த மாதிரி நீச கிரகங்கள் என்ன பண்ணுன்னா நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதாவது அது நமக்கு பயன்பட முடியலை, பலன் கொடுக்க முடியலை அப்படின்றதான் ஒரு விஷயம். இதே நல்ல நிலைமையில சுக்கிரன் இருக்க பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே செய்ய வேணாம், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படின்றது பக்கத்தில் பக்கத்தில் வரத்துக்கு உண்டான தன்மை இருக்கும். சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. எது எப்படி போனாலும் டெய்லி நம்ம இந்த வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத ரொம்ப முனைப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி புதன் உங்களுக்கு நீசம் அடைந்து இருந்ததுன்னா ரொம்ப முக்கியம் பெருமாள் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கட்டங்களில் இவங்க நீசம் அடைஞ்சிருந்தால் கண்டிப்பாக பண்ணணும். நார்மலாக பண்ணுறது உங்கள் இஷ்டம். ஸோ இவங்க நீசம் அடைஞ்சிருந்தால் இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு எதுவுமே நெகட்டிவாக நீங்கள் சொல்லவே முடியாது. நட்சத்திர தோஷம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். சந்திர தோஷம் எந்த மாதிரிலாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்களோட நமக்கு வந்து கருத்து மோதல்கள் வரும். அடிக்கடி அவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட்டுக்கு போகிறதுக்கு உண்டான தன்மை இருக்கும். வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை குடும்பத்துக்குள்ளேயா இருக்கட்டும், அதாவது மாமியார், நாத்தனார், அதுக்கப்புறம் அண்ணிகள், இந்த மாதிரியான நபர்களோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீர் சார்ந்த தொந்தரவுகள், ஜலதோஷம், சைனஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடினாலோ இல்லை மழை நனைஞ்சாலோ உடனே உடம்புக்கு தொந்தரவு வந்துடும் இல்லையா? இந்த மாதிரி தன்மை எப்பயுமே இவங்களுக்கு அது ஃபாலோ ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதற்கு காரணம் சந்திரனுடைய தோஷம், நட்சத்திர தோஷம். ஸோ இந்த தோஷத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான பரிகாரம் ஃபஸ்ட்டு பௌர்ணமி நிலவு வழிபாடு பண்ணணும். வானத்தில் பௌர்ணமி முழுசாக நிலவு வரும்பொழுது கை கூப்பி வணங்குறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது சந்திரனை அதிபதியாக கொண்டது காமாட்சி அம்மன். அம்மனுடைய வழிபாடும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சந்திரனால் ஏற்படக்கூடியதுன்னா மனம் சார்ந்த விஷயம், மனோகாரகன் அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான முடிவெடுப்போம், நாளைக்கு அந்த முடிவை மாற்றிப்போம். அடிக்கடி மன மாற்றங்கள் ஏற்படும், மன அழுத்தங்கள் வரும், நெகட்டிவான தாட்ஸ்லாம் அதிகமாக வரும். இந்த தாட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த காரணத்தினால சந்திரன் தோஷப்பட்டால் நல்ல தாட்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். கோவில்களுக்கு போகும்பொழுது திங்கக்கிழமையில் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு தடவையாவது இதை பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு அரிசி தானம் கொடுங்க. உங்கள் குலதெய்வம் கோவிலுக்காவது நீங்கள் போயிட்டு, அம்மன் கோவில்களாக இருக்கட்டும், அந்த கோவில்களுக்கு போயிட்டு அன்னதானத்துக்கு அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அங்கே நீங்கள் அரிசி வாங்கி தானமாக கொடுத்துருங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து பத்து கிலோ வாங்கி கொடுக்குறத பழக்கமாக வச்சுக்கோங்க. பத்து அப்படின்றது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு நம்பர். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஈர்க்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. வெண்மையான ஆடைகளை டெய்லி யூஸ் பண்ண முடியல அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு வெள்ளை கலர் கர்ச்சீஃப் எடுத்து பேக்லேயோ இல்லை பேண்ட் பாக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. எப்பயுமே இந்த வெள்ளை கலரில் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ரத்தினம். ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முத்து வருது உங்களுக்கு. ஸோ இந்த முத்து அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெள்ளியில் ஒரு மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா முத்து மாலைகள் அணிய முடியும்னா முத்து மாலைகள் அணிஞ்சிக்கலாம். முத்து வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு ரத்தினம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி செய்து கொடுக்கறதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து நெத்திக்கு வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது தூய சந்தனம் வச்சுக்கோங்க. அதாவது கட்டையில் இழைச்சி வச்சுப்போம் இல்லையா, அது உங்களால் பண்ண முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த விபூதியை வச்சுக்கோங்க. திருமண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமக்கட்டையை குழைச்சி நெத்திக்கு வச்சுக்கிறது, இந்த பழக்கமெல்லாம் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் மனம் சார்ந்த விஷயம் எவ்வளோ தெளிவாக வேலை செய்கிறது அப்படின்றத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது கோச்சாரம். ஒன்றாம் வீடு சுயஸ்தானத்தில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. ஸோ ராகு முதல் வீட்டில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு, குரு ஆட்சி செய்ய வீடு. அதனால தான் ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவாக மாறி தான் நமக்கு இந்த பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவுகள் அதிகமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தன வரவுகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நமக்கான முன்னுரிமை கிடைக்கிறது, நமக்கான ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க, நமக்கு தலைமை பொறுப்புகள்லாம் கொடுக்கறது, கடமைகளை வந்து நம்மளை முன்னாடி நிற்க வச்சு பேசுவாங்க. இந்த மாதிரி கௌரவங்கள்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தலைமை பொறுப்புகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இதே சமயத்தில் உத்தியோக உயர்வு, பண வருவாய்கள் வர்றதுக்கு உண்டான தன்மைகள்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். குரு வந்து தனிச்சு இருக்கிற பட்சத்தில் நிறைய நன்மைகள் அப்படின்னு உண்டு. ராகுவோட சேர்ந்து இருந்தது கொஞ்சம் மாதம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ தான் தனிச்சு அக்டோபர்லேருந்து தான் தனிஞ்சே வந்திருக்கு. ஸோ இப்போ இருபத்தி நாலு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு தனித்த குரு தான் செயல்பட போகுது. நிறைய காத்திருப்புகள் இருந்த விஷயம், நிறைய ப்ரேயர்ஸ்லாம் நமக்கு கிடைக்கவே இல்லை, நிறைய வேண்டுதல் வச்சுருக்கோம், ஒன்று கூட நடக்கலை அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லா வேண்டுதல்களும் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தன வரவுகள் தாராளமாகும். அடுத்த வேலைக்கு மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வேலை மாற்றம் உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும் வேலைக்கு, அப்படி இல்லைன்னா படிப்புக்கு அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்புன்றது உங்களுக்கு இந்த தடவை வந்து சக்ஸஸாக ஆகும். அடுத்து மே ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பெயர்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி அடைஞ்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் வீடான சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தில் போய் உட்கார்றார். ஸோ இங்கே உட்காரும் பொழுது தைரியம் அசாத்தியமாக கூடும். அதே சமயத்தில் சகோதர வழியில் நட்பு எல்லாமே நமக்கு நல்லாவே கிடைக்கும். இங்கே உட்கார்ற சமயத்தில் விடாமுயற்சிகளில் வெற்றி அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது ஏழில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. விரக்தியாக போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள்னு சொல்லலாம். கேது வந்து வந்து நமக்கு எப்படி பண்ணணும்னா சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். செவ்வாய் போல் செயல்படக்கூடியது அப்படிங்கிற காரணத்தினால கோபம் கொஞ்சம் தூக்கலாக வர்றதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் உண்டு. விட்டு கொடுத்து போகும்பொழுது எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு கேது ஏழில் இருக்குன்னா திருமண தடைகள் வருமா அப்படின்னு யோசிக்கலாம். சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நமக்கு வந்து கோச்சார சுற்றுப்பாதையில் சிறிய கிரகம்னு கருதப்படுற புதன் மற்றும் சுக்கிரனுடைய பார்வை இதுக்கு கிடைக்கிற பட்சத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சனியுடைய அமர்வு இருக்குது. சனி விரயஸ்தானத்தில் இருக்குன்னா நமக்கு ஏழரை சனி ஆரம்ப காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள். அதாவது நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், பத்து ரூபாய்க்கு செலவுக்கு பிளான் பண்ணோம்னா அது இருபத்தஞ்சி ரூபாயில் வந்து நிற்கும். இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாத்தையும் தான் நமக்கு வந்து இந்த சனியுடைய அமர்வு செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம வீடு கட்டுறது, சுபகாரியங்கள் செய்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம்னா செலவு வேஸ்ட் ஆகாமல் ஒரு பொருளாகவோ ஒரு விஷயமாகவோ நிற்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். சுதாரிப்பு ரொம்ப முக்கியம். ஏழரை சனி காலகட்டங்களில் செலவுகள் ஆகணும் அப்படின்றது தான் விதி. அந்த செலவுகள் ஆகிறது மட்டும்தானே கணக்கு. அதை நல்ல செலவுகளை மாற்றுறது நம்மளுடைய மதி அப்படின்றது தான். ஸோ நீங்கள் யோசித்து என்ன பண்ணணும் அப்படின்றத பிளான் பண்ணி பண்ணுங்கள். தாரை பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். எப்பயுமே தாரை வழிபாடுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் உருவாக்கி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரையோட உபயோகம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்மதாரையை பற்றி பார்க்க போகிறோம். ஜென்மதாரை செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு, கண்திஷ்டியிலேருந்தும் காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதற்கான வழிபாடுகள் காஞ்சி பெரியவர் வழிபாடு மற்றும் காமதேனு வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க பட்சத்தில் மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்ல விஷயமா மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இருக்கும். ஜென்மதாரை வழிபாடுகள் செய்கிறவங்க கண்டிப்பான முறையில் ஜெயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சம்பத்து தாரை ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, ஸோ வந்து பண தடைகள் தீர்றதுக்கு அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம வழிபாடு செய்யறதுக்கு உண்டான கடவுள்கள் வராகர் வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பண தடைகள் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் இல்லாத பணம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான வருவாய்கள் வரத்துக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த கடவுள்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வால்பேப்பராக ஃபோனில் வச்சுக்கிறதோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ லேப்டாப்லேயோ வச்சு அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமான பலன்கள் அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காவதாக வரக்கூடியது. இந்த தாரை கடவுளை வழிபடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கர்மாக்கள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரு தாரை தான் இந்த சேமதாரை. இதில் வரக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் மற்றும் ஹனுமன் வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பூர்வ ஜென்ம கர்மங்கள்லேருந்து விடுபடுறது, தடைகள் நிவர்த்தி ஆகிறது எல்லாத்தையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனுஷன் சாதகதாரை ஒன்றை பயன்படுத்தினாலே அவனுடைய அத்தனை விஷயங்களையுமே ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகமான சூழ்நிலையை கூட சாதகமாக மாற்றி கொடுக்குற தன்மை அப்படிங்கிறது இந்த தாரைகளுக்கு உண்டு. ஸோ இதில் வரக்கூடிய தெய்வம் கிருஷ்ணர் மற்றும் பெருமாள். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய காலமாக மாற்றுறதுக்கு உண்டான தன்மை இந்த தெய்வங்கள் கொடுக்கும். ஸோ வீட்டில் வழிபாடுகள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஃபோனில், மொபைல் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு லேப்டாப்லலாம் வச்சு அடிக்கடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அடிக்கடி பார்க்க பார்க்க இன்னுமே உங்களுக்கு பவர்ஃபுல்லான விஷயங்கள் நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். மித்ர மற்றும் பரமமித்ர தாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் முருகர் வரார். இந்த இரண்டு கடவுளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வழிபாடுகளில் வைக்கும் பொழுது நமக்கு தோல்வியுற காலகட்டம், ரொம்ப மனசு வந்து ரொம்ப சோகமாக மாறிடுச்சு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் லைன் கிடைக்கும். திடீர்னு ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் உருவாக்கக்கூடியது இந்த மித்ர தாரைகளுடைய ஒரு மிராக்கல்னு சொல்லலாம். ஸோ மித்ரதாரைகள் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கும்போது நமக்கு எப்போ தேவையோ அந்த சந்தர்ப்பங்களில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிபாடு இந்த வழிபாடு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.